மேல கடவுள் இருக்கிறாரு, அவர் தான் உங்களை காப்பாற்ற முடியும். தயவுசெய்து கையெடுத்து கும்பிடுகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அவரை கூப்பிடுங்க, நான் பதில் சொல்றேன்னு நிறைய பேசுகிறேன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லைன்னு சொல்வதில்லை. கடவுள் அவர் வேணும்னா நீங்க செய்த தவறு செஞ்சீங்களோ இல்லையோ, மன்னிப்பு கேட்டு அப்பாயின் பண்ணிக்கிறது எதுவும் செய்ய மாட்டாங்க, மன்னிச்சுங்க, பிள்ளையை காப்பாத்துங்க அவர் கண்ணீர் விட்டு கதறினால் இங்க யார்ட்டும் கிடையாது. திரும்ப சொல்றேன், மேல இருக்கிறார் கடவுள் இருக்கிறாரு. அவர்கிட்ட அவரை கதறினால் அவர் காப்பாற்றலாம். எனக்கு தெரிந்தே சொல்கிறேன், நான் கடவுள் மன்னிக்கக்கூடியவர். தவத்தை செய்தவரை மறந்து தவறு செய்ய மாட்டேன், நான் நல்லபடியா இருப்பேன், என் பிள்ளை காப்பாற்றுங்கன்னு சொன்னா செய்வாரு. கடைசியாக என் தேவனாய கர்த்தர் கடவுள் இப்போது கடைசியாக கூறிய தீர்க்க தரிசனத்தை நீங்க தெரிந்து கொள்ள உங்களுக்காக நான் சொல்கிறேன். பாருங்கள், 26/5/2025 தேதி என்று கடைசியாக என் தேவனாய கர்த்தர் கடவுள்.